என்ன சுட்டி குழந்தைகளா, திருக்குறள் கதை கேட்க தயாராக இருக்கீங்களா? இன்றைக்கி கதையை பார்க்கலாமா? ஒரு 4-5 பேர் வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. அவங்களெல்லாம் கண்ணை கட்டிக்கிட்டு ஒரு பொருளை தொட்டு அதை பற்றி சொல்ல சொன்னாங்க. அது என்ன பொருள் அப்படின்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்கள். முதல்ல ஒருத்தர் வந்து அதை தொட்டு பார்த்துட்டு என்ன சொன்னார் அப்படின்னா, இது வந்து ஒரு குழாய் போல் இருக்குது, என் கண்ணு முன்னாடி இருக்கிறது வந்து ஒரு குழாய் அப்படின்னு சொன்னாராம். சரி அப்படின்னா அடுத்தவரை கூப்பிட்டாங்க. அடுத்தவர் வந்து என்ன பண்ணார், தொட்டு பார்த்துட்டு, சீச்சி இது வந்து அப்படிலாம் இல்லை, இது வந்து நல்லா அகலமாக முறம் மாதிரி இருக்குது, இது வந்து ஒரு முறம் அப்படின்னு சொன்னாராம். சரி அப்போ அடுத்தவங்க வாங்க அப்படின்னா அடுத்த ஒருத்தர் வந்து தொட்டு பார்த்துட்டு, இதை என்னால் கட்டி பிடிக்க முடியலை, அவ்வளோ பெருசாக இருக்குது, இது தூண் போல் இருக்குது, அதனால இது ஒரு தூண் அப்படின்னு சொன்னாராம். சரி அப்படின்னா அடுத்து ஒருத்தரை வாங்க அப்படின்னாங்க. இன்னொருத்தர் வந்து தொட்டு பார்த்துட்டு, இது வந்து கயறு மாதிரி இருக்குது, இது வந்து ஒரு கயறு அப்படின்னு சொன்னாராம். அப்புறம் இன்னொருத்தர் வந்து தொட்டு பார்த்துட்டு என்ன சொன்னார், இது ரொம்ப பெருசாக இருக்குது, ரொம்ப வலுவாக கடினமாக இருக்குது, இதனால் இது வந்து ஒரு பாறையாக தான் இருக்கும், இது வந்து ஒரு பாறை அப்படின்னு சொன்னாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, முதல்ல வந்தவர் அது வந்து ஒரு குழான்னு சொல்லியிருக்காரு, அப்புறம் மொரம்னு சொல்லியிருக்காங்க, கயறுன்னு சொல்லியிருக்காங்க, பாறைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இதுதான் அவங்க முன்னாடி இருந்துச்சா அப்படின்னு கண்ணா திறந்து பார்க்க சொல்கிறாங்க. ஆனால் கண்கட்டை அவுத்து பார்த்ததும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம். ஏன்னா அவங்க தொட்டு உணர்ந்தது வேற, அவங்க சொன்னது வேற, இவங்க சொன்னது எதுவுமே இல்லை. அவங்க கண்ணு முன்னாடி இப்போ இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு யானை. அதை பார்த்த உடனே அவங்க எல்லாருக்கும் அதிர்ச்சி ஆயிடுது. ஏன்னா முதல்ல வந்தவர் யானையோடைய தும்பிக்கையை தொட்டு பார்த்துட்டு அது வளைவாக இருக்கவும் அது ஒரு குழாய் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டார். அடுத்ததாக வந்தவர் அதோட காதை தொட்டு பார்த்துட்டு காது பகுதியை அது அகலமாக இருக்கவும் அது ஒரு முறம் அப்படின்னு சொல்லிட்டார். மூணாவதாக வந்தவர் அதனுடைய கால் பகுதியை தொட்டு பார்த்துட்டு அது வந்து ஒரு தூண் அப்படின்னு சொல்லிட்டார். நாலாவதாக வந்தவர் அதனுடைய வாலை தொட்டு பார்த்துட்டு அது கயிறு போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது கயிறு அப்படின்னு சொல்லிட்டார். கடைசியாக வந்தவர் பெருசாக அதனுடைய உடம்பை தொட்டு பார்த்துட்டு அது இறுக்கமாக வலுவாக கடினமாக இருக்குது, அதனால அது ஒரு பாறைன்னு சொல்லிட்டார். இப்போ இவங்க சொன்னது எதுவுமே வந்து பொய்ன்னு சொல்ல முடியாது, இது எல்லாமே உண்மைதான். ஆனால் அது அவங்கவுங்களுடைய கண்ணோட்டத்தில் இருக்க ஒவ்வொருத்தரும் அவங்க வந்து என்ன உணர்ந்தாங்களோ அதைத்தான் சொன்னாங்க. அவங்களுடைய பார்வையிலிருந்து அது வந்து சரிதான். ஆனால் உண்மையானது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது அதனுடைய தோற்றமே அதனுடைய பொருளே வேறு மாதிரி இருக்குது. இதைத்தான் நம்மளுடைய ஐயன் வள்ளுவரும் வந்து சொல்கிறாரு. அறிவுடைமை அதிகாரம் 43 என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொல்கிறாரு. அது மாதிரி நம்மளும் எப்போ ஒருத்தர் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்பாமல் அதற்கான உண்மை பொருள் என்ன அப்படின்னு அதை ஆராயணும் அப்படின்னு சொல்கிறாரு. எந்த பொருளை யார் யார்கிட்ட கேட்டாலும் அதை அப்படியே கேட்ட மாதிரி சொன்ன மாதிரி எடுத்துக்காம அதனுடைய உண்மையான பொருள் என்ன அப்படின்னு பார்க்குறது தான் அறிவுடைமை அப்படின்னு சொல்கிறாரு. எந்த கருத்தை யார் சொன்னாலும் அதனுடைய உண்மை நிலையை ஆராய்ந்து பார்க்கணும் அப்படின்றது தான் நம்ம ஐயன் வள்ளுவர் வழியில் நின்று புரிஞ்சுக்கணும். அதனால் குழந்தைகளே, நீங்களும் யார் எதை சொன்னாலும் அப்படியே நம்பாமல் அதனுடைய உண்மைத்தன்மையை ஆராய்ந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். நன்றி.